அனைவருக்கும் ஸ்தோத்திரம். காலை வணக்கம். மறுபடியும் இந்த காலை பொழுதுல உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு ஆசீர்வாதமான நாளை கடவுள் நமக்கு தந்ததுக்காக அவருக்கு நாளும் நன்றியுள்ளவர்களாக இருப்போம். ஜெபத்தோடு வேத வாசிப்புக்கு கடந்து செல்வோம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல காலை பொழுதுக்காக உமக்கு நன்றி அப்பா. வேதத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்படும் அப்பா. உம்முடைய வார்த்தைகளை புரிந்து அதன்படி ஜீவிக்கத்தக்க இயேசுவின் வழியாகவே நாங்கள் கேட்கிறோம் ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமென். இன்றைய நாளிலும் நாம் எஸ்றா இரண்டாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து எழுபது வரை வாசிக்க போகிறோம். எஸ்றா இரண்டாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து எழுபது வரை. பாபிலோன் ராஜாவாகிய நெபுகாத்நேசர் பாபிலோனுக்கு கொண்டு போனவர்களுக்குள்ளே சிறையிருப்பிலிருந்து எருசலேமுக்கும் யூதாவில் உள்ள தங்கள் தங்கள் பட்டணங்களுக்கும் Zerubbabel, Jeshua, Nehemiah, Seraiah, Reelaiah, Mordecai, Bilshan, Mispar, Bigvai, Rehum, Baanah என்பவர்களோட கூட திரும்பி வந்த தேசத்து புத்திரராகிய இஸ்ரவேல் ஜனமான மனிதரின் தொகையாவது: பாரோஷின் புத்திரர் இரண்டாயிரத்தி நூற்று எழுபத்தி இரண்டு பேர், செபாதியாவின் புத்திரர் முன்னூற்று எழுபத்தி இரண்டு பேர், அராக்கின் புத்திரர் எழுநூற்று எழுபத்தி ஐந்து பேர், யெசுவா, யோவாப் என்பவர்களுடைய சந்ததிகளிலிருந்த பாகாத் மோவாபின் புத்திரர் இரண்டாயிரத்தி எண்ணூற்று பன்னிரண்டு பேர், ஏலாமின் புத்திரர் ஆயிரத்தி இருநூற்று ஐம்பது ஐம்பத்தி நான்கு பேர், சத்துவின் புத்திரர் தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்து பேர், சக்காயின் புத்திரர் எழுநூற்று அறுபது பேர், பானியின் புத்திரர் அறுநூற்று நாற்பத்தி இரண்டு பேர், பெனானாயின் புத்திரர் அறுநூற்று இருபத்தி மூன்று பேர், அஸ்காத்தின் புத்திரர் ஆயிரத்தி இருநூற்று இருபத்தி இரண்டு பேர், அதோனிகாமின் புத்திரர் அறுநூற்று அறுபத்தாறு பேர், பிக்வாயின் புத்திரர் இரண்டாயிரத்து ஐம்பத்தாறு பேர், ஆதீனின் புத்திரர் நானூற்று ஐம்பத்தி நான்கு பேர், எசேக்கியாவின் சந்ததியான அதேரின் புத்திரர் தொன்னூற்றெட்டு பேர், பேசாயின் புத்திரர் முன்னூற்று இருபத்தி மூன்று பேர், யோராக்கின் புத்திரர் நூற்று பன்னிரண்டு பேர், ஆசு ஆகூசின் ஆகூமின் புத்திரர் இருநூற்று இருபத்தி மூன்று பேர், கிபாரின் புத்திரர் தொன்னூற்று தொன்னூற்றைந்து பேர், பெத்லகேமின் புத்திரர் நூற்றி பத் நூற்றி இருபத்தி மூன்று பேர், நெத்தோபாவின் மனிதர் ஐம்பத்தாறு பேர், ஆனத்தோத்தின் மனிதர் நூற்றி பத் நூற்றி இருபத்தெட்டு பேர், அஸ்மாவேத்தின் புத்திரர் நானூற்று நாற்பத்தி ரெண்டு பேர் நாற்பத்தி ரெண்டு பேர், கிரியாத் யாரிம், கெபேரியா, பேரேக் என்பவைகளின் புத்திரர் எழுநூற்று நாற்பத்தி மூன்று பேர், ராமா, காபா என்பவர்களின் புத்திரர் அறுநூற்று இருபத்தோரு பேர், மிக்மாசின் மனிதர் நூற்றி இருபத்தி ரெண்டு பேர், பெத்தேல், ஆயி என்பவைகளின் மனிதர் இருநூற்று இருபத்தி மூன்று பேர், நேபோ நேபோவின் புத்திரர் ஐம்பத்தி ரெண்டு பேர், மக்சிமின் புத்திரர் நூற்றி ஐம்பது பேர், மற்ற ஏலாமின் புத்திரர் ஆயிரத்தி இருநூற்று ஐம்பத்தி நான்கு பேர், ஆரிமின் புத்திரர் முன்னூற்று இருபது பேர், லோத், ஆதித், ஓனா என்பவைகளின் புத்திரர் எழுநூற்று இருபத்தைந்து பேர், எரிகோவின் புத்திரர் முன்னூற்று நாற்பத்தைந்து பேர், சேனாக்கின் புத்திரர் மூவாயிரத்து அறுநூற்று முப்பது பேர். ஆசாரியரானவர்கள் யெசுவாவின் குடும்பத்தானாகிய யெதாயாவின் புத்திரர் தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்று பேர். இம்மேரின் புத்திரர் ஆயிரத்து ஐம்பத்தி இரண்டு பேர். பஸ்கூரின் புத்திரர் ஆயிரத்தி இருநூற்று நாற்பத்தி ஏழு பேர். ஆரீமின் புத்திரர் ஆயிரத்தி பதினேழு பேர். லேவியரானவர்கள் ஓதாயின் சந்ததியான யெசுவா கத்மியேல் என்பவர்களின் புத்திரர் எழுபத்தி நான்கு பேர். பாடகரானவர்கள் ஆசாமின் புத்திரர் நூற்றி நூற்றி இருபத்தி எட்டு பேர். வாசல் காவலாளரின் புத்திரர் ரானவர்கள் சல்லூமின் புத்திரரும் ஆதேரின் புத்திரரும் தல்மோனின் புத்திரரும் அகூபின் புத்திரரும் அதாதிவின் புத்திரரும் சேபாயின் புத்திரருமானவர்கள் எல்லாரும் நூற்றி முப்பத்தி ஒன்பது பேர். நிதானிமியரானவர்கள் சீகாவின் புத்திரர், அசுபாவின் புத்திரர், தாமா தாபா கோத்திரம் புத்திரர், கேரேஸ் கேரோசின் புத்திரர், சியாகாவின் புத்திரர், பாதோனின் புத்திரர், லெபானாக்கின் புத்திரர், ஆகாவின் புத்திரர், அக்கூப்பின் புத்திரர், ஆகாபின் புத்திரர், சல்மாயின் புத்திரர், ஆனானின் புத்திரர், கித்தேலின் புத்திரர், காகாரின் புத்திரர், ராயாக்கின் புத்திரர், ரேத்தீனின் ரேட்சீனின் புத்திரர், நெகோதாவின் புத்திரர், காசாமின் புத்திரர், ஊசாமின் புத்திரர், பசேயாக்கின் புத்திரர், பேசாயின் புத்திரர், அஸ்னாவின் புத்திரர், மெயூனின் புத்திரர், நெபுசீமின் புத்திரர், பக்பூக்கின் புத்திரர், அகுபாவின் புத்திரர், அர்கூரின் புத்திரர், பஸ்லூத்தின் புத்திரர், மெகிதாவின் புத்திரர், அர்ஷாவின் புத்திரர், பர்கோசின் புத்திரர், சிரேசாவின் புத்திரர், தாமாவின் புத்திரர், நெத்தேத்யாவின் புத்திரர், அதிபாவின் புத்திரருமே. சாலமோனுடைய வேலையாட்களின் புத்திரரானவர்கள் சோதாயின் புத்திரர், சொபோரேத்தின் புத்திரர், பெருதாவின் புத்திரர், லாகின் புத்திரர், தர்கோனின் புத்திரர், கித்தேலின் புத்திரர், செபாத்தியாவின் புத்திரர், அத்லின் புத்திரர், செபாயீமிலுள்ள போகேரித்தின் புத்திரர், ஆமியின் புத்திரருமே. நிதானிமியரும் சாலமோனுக்குடைய வேலையாட்களின் புத்திரரும் எல்லாரும் முன்னூற்றி தொன்னூற்று இரண்டு பேர். தெல்லோவாக்கிலும் தெல் அர்சாவிலும் கேருபிலும் ஆதோனிலும் இம்மேரிலும் இருந்து வந்து தாங்கள் இஸ்ரவேல் என்று தங்கள் பிதாக்களின் வம்சத்தையும் தங்கள் பூர்வ வேந்தரத்தையும் சொல்ல மாட்டாமல் இருந்தா இருந்தவர்கள். தெலாயாவின் புத்திரர், தொபியாவின் புத்திரர், நெகோதாவின் புத்திரர் ஆகா அறுநூற்று ஐம்பத்தி இரண்டு பேர். ஆசாரியரின் புத்திரரில் அபாயாவின் புத்திரர், கோசின் புத்திரர், கிலேயாத்தியனான பர்சிலாயின் புத்திரர்களில் ஒருத்தியை விவாகம் பண்ணி அவர்கள் வம்ச நாமம் தரிக்கப்பட்ட பர்சிலாயின் புத்திரருமே. இவர்கள் தங்கள் வம்ச அட்டவணையை தேடி அதை காணாமற் போய் ஆசாரிய ஊழியத்திற்கு விலக்கமானவர்கள் என்று எண்ணப்பட்டார்கள். ஊரிம் தும்மிம் என்பவைகளிலுள்ள ஆசாரியன் எலும்பு மட்டும் இவர்கள் மகா பரிசுத்தமானதிலே புசிக்க தகாதென்று திர்ஷா அவர்களுக்கு சொன்னான். சபையர் எல்லாரும் ஏகத்திற்கு நாற்பத்தி ஆறாயிரத்து முன்னூற்று அறுபது பேராய் இருந்தார்கள். அவர்களை தவிர ஏழாயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஏழு பேரான அவர்களுடைய வேலைக்காரரும் வேலைக்காரர்களும் இருநூற்று இருநூறு பாடகரும் பாடகிகளும் அவர்களுக்கு இருந்தார்கள். அவர்களுடைய குதிரைகள் எழுநூற்று முப்பத்தாறு, அவர்களுடைய கோவேறு கழுதைகள் முன்னூற்று நாற்பத்தைந்து, அவர்களுடைய ஒட்டகங்கள் நானூற்று முப்பத்தைந்து, கழுதைகள் ஆயிரத்தி எழுநூற்று இருபது. வம்சங்களின் தலைவரில் சிலர் எருசலேமில் உள்ள கர்த்தருடைய ஆலயத்திற்கு வந்தபோது தேவனுடைய ஆலயத்தை அதன் ஸ்தானத்திலே எடுக்கும்படிக்கு அதற்காக மன உற்சாகமாய் காணிக்கைகளை கொடுத்தார்கள். அவர்கள் தங்கள் சக்திக்கு தக்கதாக திருப்பணி பொக்கிஷத்திற்கு அறுபத்தோராயிரம் அறுபத்தோராயிரம் தங்க காசையும் ஐயாயிரம் ராத்தல் வெள்ளியையும் நூறு ஆசாரிய வஸ்திரங்களையும் கொடுத்தார்கள். ஆசாரிய லேவியரும் ஜனங்களில் சிலரும் பாடகரும் வாசல் காவலாளரும் நிதேமியரும் தங்கள் தங்கள் பட்டணங்களில் இஸ்ரவேலர் எல்லாரும் தங்கள் தங்கள் பட்டணங்களில் குடியேறினார்கள். ஆமேன். நல்ல ஒரு அதிகாரம் இன்றைய நாளில நாம் பார்த்தோம். கோரேசின் நேரத்தில் முதல் ஆண்டில் யூதர்கள் மறுபடியுமாக எருசலேமுக்கு திரும்புகிறார்கள். இந்த அதிகாரத்தில் யார் யார் எருசலேமுக்கு மறுபடியுமாக திரும்பினார்கள், அவர்களுடைய குடும்பத்தின் பெயரும் தனிப்பட்ட அந்த குடும்ப தலைவரின் பெயரையும் பட்டியலையும் நாம் இங்க பார்க்கிறோம். இந்த திரும்புதலுக்கு தலைவனாக யார் இருந்தார்கள்னா செருபாபேல் இருக்கிறார். செருபாபேல் இந்த யூத இந்த ஜனத்திற்கு ஆளுநராக நியமிக்கப்படுகிறார். இவர் செருபாபேல் யார் என்று நாம் கொஞ்சம் ஆராய்ச்சி செய்து பார்த்தால், யூதாவின் கடைசி ஆட்சி செய்த ராஜாவின் வம்சத்தாரில் ஒருவரான நபர் என்று சொல்லப்படுகிறது. இந்த பட்டியல் எத்தனை ஜனங்கள் திரும்பினார்கள், அவர்களில் யார் யார் அந்த முதல் திரும்புதலுக்கு தங்களை ஒப்பு கொடுத்து வந்தார்கள் என்று நாம் இங்க பார்க்கிறோம். இங்க குறிப்பிட்டது குடும்ப தலைவனின் பெயர் மட்டும்தான் குறிப்பிடப்பட்டிருக்குது. முழு மக்கள் தொகை என்னவென்று இங்க எக்ஸாக்ட்லி குறிப்பிடப்படவில்லை. இங்க பெண்களும் குழந்தைகளும் சேர்க்கப்படவில்லை என்று நாம் பார்க்கிறோம். ஆண்கள் மட்டுமே இங்கே எண்ணப்பட்டார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. திரும்பப்பட்டவர்களில் மொத்த எண்ணிக்கை காட்டிலும் இங்கு சொன்ன எண்ணிக்கை காட்டிலும் இன்னும் அதிகமாக இருந்திருக்கும் என்று வேத ஆராய்ச்சிகள் சொல்கிறது.
இங்க இன்னொரு பகுதி பார்த்தீங்கன்னா ஆசாரியர்களை குறித்தும் சொல்லப்படுகிறது, லேவியர்களை குறித்து சொல்லப்படுகிறது, ஆலயத்தில் பணியாற்றிய ஊழியர்களை குறித்தும் இங்க சொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். இங்க திரும்பிய லேவியர்களின் மொத்த எண்ணிக்கையை காட்டிலும் திரும்பிய ஆசாரியர்கள் ஆசாரியர்கள் இருக்கிறார்களே அவர்கள் எண்ணிக்கை மிகவும் குறைவாக இருந்ததாக இங்க நாம் பார்க்கிறோம். பாபிலோனிலிருந்து திரும்பிய லேவியர்கள் மிக குறைந்த சதவீதம் மட்டுமே இருந்திருக்கிறாங்க. ரொம்ப குறைவான ஜனங்கள் தான் ஆசாரிய ஊழியம் செய்வதற்கு லேவியர்கள் இருந்திருக்கிறாங்க என்று நாம் பார்க்கிறோம். பல ஆசாரியர்கள் அல்லது லேவி கோத்திரத்தார் அந்த சிறைவாசத்திலேயே அங்கேயே இருந்துட்டாங்க என்றும் இங்க நாம் கவனிக்க வேண்டிய ஒரு பகுதியாக இருக்கிறது. நெதே இங்க நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் நிதேனிமியரும் என்று சொல்லப்படும் இந்த ஜனங்கள் யார் என்றால், நீங்க கடைசியா பாத்தீங்கன்னா லேவியரும் ஜனங்களும் சிலர் பாடகரும் வாசல் காவலரும் நிதே நிதேனிமியரும். இந்த நிதேனிமியர் யார் என்று நீங்க பாத்தீங்கன்னா இவர்கள் கிபியோனர்கள் கிபியோனியர்களின் சந்ததி என கருதப்படுகிறது. யார் இந்த கிபியோனியர்கள்? நம்ம எல்லாருக்கும் நன்றாக தெரியும். யோசுவா ஒன்பதாவது அதிகாரத்துல பார்த்தா இந்த கிபியோனியர்கள் யார் என்று நம்மளுக்கு தெரியும். ஆலயத்தில லேவியர்களுக்கும் ஆசாரியர்களுக்கும் ஆஹ் உதவி ஆட்களாக இவர்கள் நியமிக்கப்பட்டார்கள். யா இவர்கள் அந்த உதவி ஆட்களா நியமிக்கப்பட்டாங்கன்னா, இவர்கள் பொய் சொல்லி இஸ்ரவேலரோடு சம்பந்தம் கலந்தார்கள். தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள பொய் சொன்னார்கள். இவங்க பக்கத்தில் உள்ள ஒரு ராஜ்யம் தான். ஏன்னா அந்த காலத்துல இஸ்ரவேல் எல்லாரையும் அழித்து கொண்டு வரும்பொழுது இவர்கள் அழிந்து போயிருவாங்கன்னு சொல்லிட்டு, இவர்களும் மேற்கொள்ளப்பட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு, நாங்க தூர தேசத்திலிருந்து வரோம், உங்களுக்கு கூட நாங்க சம்மந்தம் கலந்துக்கிறோம்னு சொல்லிட்டு அப்படி இவர்கள் என்ன செய்தாங்கன்னா பொய் சொல்லி சம்மந்தம் கலந்தாங்க. அவர்களுக்கு வாக்கு கொடுத்துட்டனால அவர்களை அழிக்காதபடி யோசுவா அவர்களை பாதுகாத்து என்ன செஞ்சாங்கன்னா ஆஹ் ஆசாரியர்களுக்கு லேவியர்களுக்கு உதவியாக வைத்துக் கொண்டார்கள். இங்க ஒரு சில ஆசாரியர்களை குறித்து மிகவும் தெளிவாக சொல்லப்படுகிறது. அது மாத்திரமல்லாதபடி ஒரு சிலர் அவர்கள் முக்கியமாக ஊரிம் தும்மிம் என்பவைகளுக்குள்ளான ஒரு ஆசாரியன் எலும்பு மட்டும், அந்த ஊரிம் தும்மிம் இதுதான் அவர்கள் செய்ய வேண்டுமா செய்யக்கூடாதா என்று நிர்ணயிக்கக்கூடிய அந்த ஊரிம் தும்மிம் பிரதான ஆசாரியனுடைய தோள்பட்டையில் அணிந்திருக்கக்கூடிய அந்த காரியம்.
அந்த ஊரிம் தும்மிம் ஆசாரியன் எலும்பு மட்டும், அதை அணிந்து கொள்ளக்கூடிய ஒரு பிரதான ஆசாரியன் எலும்பு மட்டும் ஒரு சில ஆசாரியர்கள் பணியில் சேவை செய்ய அனுமதிக்கப்படவில்லை என்று இங்க சொல்லப்படுகிறது. ஏன்னா ஆஹ் அந்த அவர்கள் அந்த வம்சாவளி சரியாக அவர்கள் வந்தவர்களா அல்லது அவர்கள் யார் என்று எல்லாம் நிதானித்து பார்த்துதான் அவர்கள் ஆசாரிய ஊழியத்திற்கு அவர்கள் அனுமதிக்க முடியும். சும்மா ஏனோ தானோன்னு அவர்கள் வந்து தேவனுடைய ஆலயத்தில் ஆசாரிய ஊழியத்தை செய்திட முடியாது. அவ்வளவு தூரத்துக்கு அந்த ஆசாரிய ஊழியத்தை அவர்கள் பாதுகாத்தார்கள். இன்று அப்படி இருப்பது மிக மிக குறைவாக இருக்கிறது என்று நம்ம நடைமுறையில ஏதோ ஏதோ இல்லைன்னா உடனே பாஸ்டர் ஆயிடணும், அப்படி சபையில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சுன்னா பிரிஞ்சு வந்து பாஸ்டர் ஆயிடணும். இந்த மாதிரியான ஆசாரிய ஊழியம் அவ்வளவு தூரத்துக்கு என்னது பரிசுத்தத்தோடு பாதுகாக்கப்படவில்லை என்று நாம் இங்க பார்க்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா ஏறக்குறைய ஐம்பதாயிரம் ஆஹ் குறிப்பிடப்பட்ட தொகை ஜனங்களை குறித்து நாம் இங்க பார்க்கிறோம். ஒரு சில இடங்கள்ல ஐம்பதாயிரத்திலிருந்து ஒரு லட்சம் பேர் கூட என்று சொல்றாங்க. இது முதல் கட்ட மக்களை குறிக்கிறது. ஆஹ் ஏறக்குறைய ஏறக்குறைய மொத்தமா திரும்பியவர்களை ஆஹ் பைபிள் கமெண்ட்ரி என்ன சொல்லுதுன்னா ஒரு லட்சத்திலிருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரை இருந்திருக்கலாம். ஆஹ் குறிப்பிடப்பட்ட பேர் ஐம்பதாயிரம், ஆனால் பிள்ளைகள் இவர்கள் எல்லாத்தையும் சேர்த்து இருந்திருக்கலாம். ஆனா சிறை பிடிக்கப்பட்டு கொண்டு போனவர்கள்ல இது ரொம்ப குறைவான ஒரு எண்ணிக்கை என்று சொல்கிறார்கள். காரணம் என்னன்னா ஆஹ் கொண்டு போன எண்ணிக்கை இன்னும் அதிகம். அதுல பல பேர் திரும்பல, ஒரு சிலர் தான் முதல் கட்டத்துல அவங்க திரும்பி வராங்க. பலர் பாபிலோன்லயே தங்கி தங்கிட்டாங்க என்று நாம் பார்க்கிறோம். காணிக்கை அவர்கள் கொடுத்தார்கள் என்று மனமாற கொடுத்தார்கள். மனமுகர்ந்து காணிக்கையை கொடுத்து தேவாலயத்தை கட்டுவதற்கு எழுப்பி மறுபடியுமாக ரீபில் மறுபடியுமாக எடுத்து கட்டுவதற்கு கொடுத்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அந்த குடும்ப தலைவர்கள் யார் யார் கொடுத்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இது என்ன சொல்ல பார்க்கணும்னா குடும்ப தலைவர்களின் முன்னுதாரணத்தை நாம் இங்க பார்க்கிறோம். ஆலயம் கட்டுப்படுவதற்கு அவர்கள் எவ்வளவு தூரத்துக்கு ஒரு வைராக்கியத்தோடு அதை செய்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். தேவனுடைய பணிக்காக தியாக மனப்பான்மையுடன் கொடுக்க வேண்டிய அவசியத்தை நாம் இங்க பார்க்கிறோம். தேவனுடைய ஊழியத்திற்காக அவ்வளவு தூரத்துக்கு அவங்க மனமார்ந்து தந்தாங்கங்க. அவங்களுக்கு இல்லைனாலும் அதை தந்தாங்க. ஏன்னா கடவுளுடைய ஊழியம் வளர வேண்டும் என்று தலைவர்களும் ஜனங்களும் ஒன்றிணைந்து ஐக்கியப்பட்டு தேவனுடைய ஆலயத்தை கட்டினார்கள்.
காணிக்கைகளை வணங்கினாங்க என்று நாம் பார்க்கிறோம். ஆசாரியர்களும் வணங்கினாங்க, தலைவர்களும் வணங்கினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். எல்லாரும் ஒருமிக்க கூடி அந்த இடத்துல தங்கி இருந்தார்கள். எருசலேம்ல மாத்திரமில்ல, அப்படியே படர்ந்து யூதா முழுவதும் தங்கியிருந்தாங்க. ஆசாரியர்கள் லேவியர்கள் கூட அவர்களோட வாசமா இருந்தார்கள் என்று பார்க்கிறோம். மறுபடியுமாக எருசலேம் யூத ஜனங்களால் குடியிருப்பின் பகுதியாக ஆக்கப்பட்டது என்று நாம் பார்க்கிறோம். ஏற்கனவே இங்க என்ன சொல்றாங்கன்னா, இரண்டு தலைமுறைகள் சிறைவாசகத்தில் இருந்த பிறகு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஜனங்கள் மறுபடியுமாக திரும்பினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இது ஆண்டவர் தம்முடைய ஜனங்களுக்கு அளித்த வாக்குத்தத்தத்தை மறுபடியுமாக நிறைவேற்றினார் என்று நாம் பார்க்கிறோம். அவர்கள் தேவனை தேடிய பொழுது, மனமாறி தங்களை ஒப்பு கொடுத்த பொழுது ஆண்டவர் அவர்களை மறுபடியும் சிறை வாசகத்திலிருந்து கொண்டு வந்தார் என்று நாம் பார்க்கிறோம். நல்ல ஒரு அதிகாரத்தை இந்த நாளில நாம் படித்தோம். ஆஹ் பெயர்கள் அதிகமாக இருந்தாலும் அதிலிருந்து நல்ல ஆழமான கருத்துக்களை நாம் பார்த்தோம். நாளை இன்னும் நிறைய காரியங்களை குறித்து நாம் பார்ப்போம், ஜெபிப்போம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம். படித்த இந்த வேத வார்த்தைகளுக்காக நன்றி. அதன்படி ஜீவிக்க கிருபை செய்யும் ஆண்டவரே. எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில தேவனுடைய வார்த்தைகளை நாங்கள் இந்நாளும் எங்களோட மனதில் வைத்து தியானிக்கக்கூடியவர்களாகவும் ஆண்டவரே உண்மையும் உத்தமும் நல்ல ஒரு சாட்சியோடு நாங்கள் ஜீவிக்கவும் கிருபை காட்டும். எல்லாரையும் நேசிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை தாரும் அப்பா. ஆண்டவரே, முடியாதவர்களுக்கு உதவி செய்யவும் எங்களால் முடிந்த மற்றும் மற்றவர்களுக்கு நன்மை அளிக்கக்கூடியவர்களாக இருக்கவும் எங்களை வழிநடத்தும். இயேசு நாமத்தினால் கேட்கிற ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் ஒவ்வொரு ஆசீர்வதித்து பாதுகாத்து பலப்படுத்தி வழி நடத்துவாராக.